என்னுடைய லைஃப் வந்து இந்த தோட்டத்தோடையும் ஆடு மாடுகளோடையும் முடிஞ்சிருமோ நினச்சி நிறைய டைம் பயந்துருக்கேன். எனக்கு வந்து அப்பா இல்லை சார். அம்மா வந்து கட்டட வேலையில் சித்தாளாக வேலை செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் வர வருமானத்தை வச்சு பெரிய காலேஜெல்லாம் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிற அளவுக்குலாம் வசதி இல்லை சார். டுவெல்த்தில் வந்து 87% மார்க் எடுத்தேன் சார். என் ஊர்லேயே நான் தான் ஃபஸ்ட்டு மார்க்.
இங்கே இருக்கிறவங்க பூரா ஜனமும் அந்த பொண்ணை அப்படி பாராட்டினாங்க அந்த மார்க் எடுத்ததுக்கு.
ஸ்கூல்லேருந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஐஹெச்எம் சென்னைக்கு செலக்ட் ஆகிருக்கம்மா, வாழ்த்துக்கள்மா சொன்னாங்க சார். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க ப்ரீமியர் இன்ஸ்டியூட்டுக்கு எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ண எல்லாருக்குமே கவர்மெண்ட்டே ஸ்காலர்ஷிப் கொடுத்து படிக்க வைக்குதுன்னு சொன்னாங்க sir.
Institute of Hotel Management and Catering Technology பார்த்தீங்கன்னா one of the premier institutes. நாங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் தான் அப்ளை பண்ணுவோம். அப்போ அந்த கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்ஸில் வெல் ரினவுண்ட் ஹோட்டல்ஸ்லலாம் நம்ம பசங்களுக்கு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிது.
கிராமத்துலேருந்து இவ்வளோ பெரிய காலேஜில் வந்து படிப்பேன் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்த்ததே இல்லை சார்.